சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி pf கணக்கில் இருந்து இனி முழு பணத்தையும் எடுக்கலாம். புதிய விதிகள் முழு விவரமாக வெளியாகியிருக்கு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் pf பணத்தை எடுப்பது என்பது பலருக்கும் சவாலான காரியமாக இருந்தது. காரணம் என்னவென்றால் விதவிதமான விதிமுறைகள், அடிக்கடி நிராகரிக்கப்படும் கோரிக்கைகள் என பல இருந்தன. ஆனால் இந்த சிரமங்கள் அனைத்தையும் போக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது epfo விதிமுறைகளை மொத்தமாக எளிமைப்படுத்தி உள்ளது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியில் அறிவிக்கப்பட்ட மாற்றங்கள் தான் இப்போது உறுப்பினர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளன. பழைய விதிமுறைகளின்படி pf பணத்தை எடுக்க பதிமூன்று விதமான பிரிவுகள் இருந்தன. ஒவ்வொரு தேவைக்கும் இரண்டு முதல் ஏழு ஆண்டுகள் வரை வேலை பார்த்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. அதுவும் ஊழியரின் பங்களிப்பை மட்டுமே எடுக்க முடியும் என்ற கட்டுப்பாடும் இருந்தது. ஆனால் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள புதிய விதிமுறையின்படி எல்லா வகையான தேவைகளுக்கும் வெறும் பனிரெண்டு மாதங்கள், அதாவது ஒரு ஆண்டு வேலை பார்த்திருந்தாலே போதுமானது. குறிப்பாக ஊழியரின் பங்களிப்பு மட்டுமின்றி நிறுவனத்தின் பங்களிப்பு மற்றும் வட்டி என மொத்த தொகையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை பணம் எடுக்கலாம். அதன்படி ஒருவர் பனிரெண்டு மாதங்கள் வேலையை முடித்த பிறகு உள்ள ஐந்து முக்கிய காரணங்களுக்காக தகுதியான தொகையில் நூறு சதவீதம் வரை எடுக்க அனுமதி உண்டு. அதாவது மருத்துவம், கல்வி, திருமணம், வீடு போன்றவையாகும். மேலும் எந்த காரணமும் சொல்லாமல் அவசர தேவைக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை பணம் எடுக்கலாம். ஊழியர்கள் முழு பணத்தையும் எடுத்துவிட்டால் ஓய்வு காலத்தில் கையில் பணம் இருக்காது என்பதால் பாதுகாப்பிற்காக இருபத்தி ஐந்து சதவீதம் தொகையை epfo அமைப்பு கணக்கிலேயே வைத்திருக்கும். குறிப்பாக pf கணக்கிற்கு வழங்கப்படும் எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி மூலம் உங்கள் பணம் வளர வேண்டும் என்பதே இதன் நோக்கம் ஆகும். அதேபோல் வேலை இழந்தவுடன் மொத்த இருப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் உடனே எடுத்துக்கொள்ளலாம். மீதமுள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் தொகையை ஒரு வருடம் கழித்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு பின்பு ஓய்வு பெறுபவர்கள், உடல் ஊனம் அல்லது நிரந்தரமாக வெளிநாடு செல்பவர்கள் நூறு சதவீதம் பணத்தையும் முழுமையாக எடுக்க எந்த தடையும் இல்லை. pf எடுக்கும் புதிய விதிகள் உங்கள் பென்ஷன், அதாவது இபிஎஸ் திட்டத்தை பாதிக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் பத்து ஆண்டுகள் பணி முடித்தால்தான் மாதாந்திர பென்ஷன் கிடைக்கும். அவசரப்பட்டு பென்ஷன் பணத்தை முன்கூட்டியே எடுத்தால் பிற்காலத்தில் கிடைக்க வேண்டிய பலன்கள் இழக்க நேரிடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமீபத்தில் வெளியான தகவலின்படி வரும் மார்ச் மாதத்திற்கு முன்பு pf பணத்தை ஏடிஎம் மூலம் எடுக்கும் வசதி அறிமுகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வசதி pf வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.